வணக்கம், இது KARUTV. நான் உங்கள் கருஜேஎஸ் மணிமாறன். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, முதல்ல இன்னைக்கு vijay அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்காக அதுவும் ஸ்பெஷல் ஒரு 50வது பிறந்த நாளை வந்து கொண்டாடிட்டு இருக்காரு. அவரு இன்னும் வந்து 100 ஆண்டுகள் வரைக்கும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி அவர் நலமோடு இருக்கணுங்கிறத KARUTV சார்பாக வாழ்த்திக்கிறோம். இந்த நன்னாள்ல ஒரு அசம்பாவித சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, vijay அவர்கள் பிறந்த நாளை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ கொண்டாட்டத்துல நம்ம நீலாங்கரையில ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க. ஸ்டேஜில் வந்து ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன்ல வந்து ஒரு சிறுவன் வந்து கராத்தே கத்துட்டு இருக்காரு. அவர் வந்து தன்னுடைய சாகசத்தை செய்வதற்காக ஓட்டை உடைக்கிறதுக்கு உடைச்சிருக்கிறாரு. உடைக்கும் பொழுது தீ விபத்து அங்க ஏற்பட்டுருச்சு. அது எப்படி தீ விபத்து ஏற்பட்டுச்சு, இது வந்து நல்ல விஷயமா அப்படிங்கிற பத்தி தான் பேச போறோம். நம்மளோட பேசுறதுக்காக இணைந்திருப்பவர் திரு ஷாஜகான் அப்துல் ரஹ்மான் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ரசிகர்கள் அப்படின்னா ரசிகர்களாக இருக்கணும் இல்லையா? அதை மீறி வந்து இது மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணி வந்து சில சில அசம்பாவித சம்பவங்கள் நடந்துருது. ஒரு சாமானியரா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
vijay அவர்களுக்கு வந்து கண்டிப்பா இதுல உடன்பாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா யாருமே வந்து இதை நீங்க பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றது கிடையாது. இவங்களா ஆர்வ கோளாறுல
அவர் சொல்லியிருக்காரு, யாரும் பிறந்த நாளை கொண்டாடாதீங்க அப்படின்னு அவர் சைட்ல இருந்து அறிவிப்பும் கொடுத்திருக்காரு.
ஒரு அறிவிப்பு கொடுக்கறது அவருடைய கடமை. இருந்தாலும் ரசிகர்கள் பண்றப்போ அது பிறந்த நாளோட கொண்டாட்டமா இருந்தா மட்டும் போதும். ஆனா அதே ஆர்வ கோளாறுல வந்து பாத்தீங்கன்னா நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு வந்து தன்னுடைய அந்த கழகத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவங்களுடைய குழந்தைகளை வந்து மகிழ்ச்சி படுத்துறதுக்கும் அதை வந்து அவங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்கும் வந்து செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அது மிகப்பெரிய ஆபத்துல போய் முடியுது. இதே ஒரு cinema ல பண்றாங்க, ஒரு கராத்தே மாஸ்டர் ஒரு கிளாஸ்ல பண்றாரு அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த பாதுகாப்போட அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு 2 பேர் இருப்பாங்க, மாஸ்டர்ஸோட அறிவுரைகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ இங்க போய் வந்து பண்றது வந்து நாகரிகமற்ற ஒரு செயல். இது மிகப்பெரிய விபத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயல் தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா, அதாவது இந்த வீர தீர சாகசங்கள்லாம் தவறு கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி முறையான பயிற்சி இருந்து அதை செய்யணும், அது வந்து தவறு இல்லை. பட் அந்த மாணவனும் முறையான பயிற்சி பெற்றவர் தான் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் என்னன்னா, அதுல என்ன எப்படி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இப்ப பொதுவா வந்து அதுல வந்து நம்ம வந்து இந்த கிருஷ்ணாயில்னு சொல்லுவாங்க, இங்க மண்ணெண்ணெய், நம்ம ஊர் பக்கம்லாம் மண்ணெண்ணெய்பாங்க. அந்த மண்ணெண்ணெய் பயன்படுத்தி தான் செய்வாங்க. அந்த மண்ணெண்ணெய் வந்து பெரிய விபத்தை ஏற்படுத்தாது. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பெட்ரோலை வந்து வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த கையில நெருப்பு வைக்கிறதுக்காக பெட்ரோலை யூஸ் பண்ணிருக்காங்க. நல்லா தெரியுது இந்த ஸ்கிரீன்ல, நான் இப்பதான் செய்தியில பார்த்தேன். பார்க்க நல்லா தெரியுது, அவர் பெட்ரோல் கேனை கையில வச்சுக்கிறாரு. வச்சுட்டு அந்த பெட்ரோலுக்கான பையனை ஊத்திட்டு அந்த லைட்டரால கொளுத்துறாரு. கொளுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, டக்குன்னு வந்து ஃபயர் ஆகுது பெட்ரோல். இன்னொரு தவறு என்ன பண்றாருன்னா, அவனை காப்பாத்துறேங்கிற ஆர்வத்துல ஓடி போய் என்ன பண்றாருன்னா, திரும்பி இந்த பெட்ரோல் கேனோட ஓடுறாரு. பெட்ரோல் தெரியும் நமக்கு, டக்குன்னு பிடிச்சிக்கும், எவ்வளவு தூரம் இருந்தாலும் அது பிடிச்சிக்கும். இப்ப அந்த கையில இருக்க நெருப்பு இந்த கேன்ல பிடிக்குது. பிடிச்சது பெரிய விபத்தா ஏற்படுது. இந்த மாணவன் வந்து இன்னைக்கு வந்து மருத்துவமனையில அட்மிட் பண்ணி சிகிச்சை எடுத்திருக்காரு. இப்பதான் பள்ளி துவங்கி இருக்கு. துவங்கி இருக்கும் பொழுதே ஒரு மாணவனுக்கு கையில
எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா நான் வந்து சிறு வயசுல நானும் வந்து கராத்தே கத்துருக்கிறேன், நானும் வந்து பிராக்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வகையில வந்து ஓட்டுல வந்து பெட்ரோல் ஊத்தி அந்த எரியிற ஓட்டுல தான் வந்து அடிப்பாங்களே ஒழிய, இவங்க கையில பெட்ரோல் ஊத்தி கையை கொளுத்திக்கிட்டு அடிக்கிறாங்கிறது வந்து எனக்கு நான் பயிற்சியில அது பண்ணல. ஸோ நீங்களும் சின்ன பிள்ளையில இருந்து ஒரு இதுல இருக்கிறீங்க, உங்களுக்கும் வந்து இந்த ஃபைட் விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஸோ நம்ம உடம்புல வந்து டைரக்டா ஃபயர் பண்ணி நம்ம வந்து இது வரைக்கும் அந்த ப்ராக்டிஸ் பண்ணல. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு கிளாஸ்லயுமே வந்து அது முறையும் கிடையாது. ஸோ இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஆர்வ கோளாறுல எவ்வளவு ப்ராக்டிஸ் எடுத்திருந்தாலும் கையில நெருப்பு டைரக்டா அப்ளை பண்ணி நம்ம பண்றதுங்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ நம்ம ஓட்டுல போட்டோ இல்லை வந்து ஒரு செங்கல்ல போட்டோ நம்ம அதை ஃபயர் பண்ணி நம்ம எரிய விட்டு நம்ம அடிக்கிறப்போ நமக்கு எதுவும் ஆகாது. அதுக்கே பாத்தீங்கன்னா வந்து மண் வச்சுக்கிட்டு தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பேர் இந்த பக்கம் ரெண்டு பேர் இந்த பக்கம் ரெண்டு பேர் ரெடியா இருப்பாங்க. ஏதாவது கையில கீழே பட்டுருச்சு அந்த அடிக்கிறப்போ வந்து அந்த செங்கல் இருக்கிற பிசுறு ஒட்டி கையில எரிய ஆரம்பிச்சதுன்னா அது பண்றதுக்காக வந்து ஆள்கள் இருப்பாங்க. ஆனா டைரக்டா பெட்ரோலை கையில ஊத்தி அதை எரிய விடணுங்கிறது வந்து எனக்கு ஆர்வ கோளாறா தான் தோணுது எனக்கு.
கண்டிப்பா அந்த மாஸ்டர் வந்து பயிற்சி பெற்றவரான்னு தெரியல, அவர் மாஸ்டரா இல்ல அவர் வந்து சாதாரண ஒரு மனிதரா தான் தெரியுது. ஏன்னா மாஸ்டர்னா இதை பண்ணிருக்க மாட்டாங்க கண்டிப்பா. கராட்டே கட்டுற மாஸ்டர் அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த ஓட்டுல தான் வந்து ஃபயரை பத்த வச்சிருப்பாங்க. இன்னொரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. முத்தம் அப்படின்னு ஒரு படம், நம்ம vijay அவர்களுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து இயக்குனார், அந்த படத்தை இயக்குனாரு. அந்த படத்துல என்னன்னா காட்டுள்ள வருவாங்க, காட்டுள்ள வந்து ஃபயர் ஆகும். அதாவது ஒரு பேய் மாதிரி விஷயம் பண்ணிருப்பாங்க, ஃபயர் ஆகும். அப்ப ஃபயர் ஆகும்போது நான் தான் வந்து அந்த ஃபயர் பண்ணேன். அந்த நெருப்பு பந்தம் வச்சுட்டு வாயில கிறிஸ்டால் ஊத்திட்டு நம்ம வந்து ஊதுவோம் இல்லையா, அந்த ஃபயர் நான் தான் பண்றேன். அந்த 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 வித்தைக்காக என்னை வந்து கூட்டு போயிருந்தாங்க, அதை பண்றதுக்காக என்னை கூட்டு போயிருந்தாங்க, பயிற்சி பெற்றவங்க ஆள் கூட்டு போயிருந்தாங்க. அப்படி அத்தனை பயிற்சி பெற்றும் நான் அந்த அந்த இடத்துல போயிட்டு என்னாச்சுன்னா ஊதும் பொழுது ஃபயர் ஆயிடுச்சு. ஃபயர் ஆகி அந்த ஷர்ட்ல வந்து ஃபயர் ஆயிடுச்சு. உடனே அவர்லாம் ஒடியாந்தார். சத்யன், அந்த நம்ம சத்யராஜோட அக்கா பையன் இருக்கிற சத்யன், அவரும் அதுல நடிச்சாரு. அவர்லாம் ஒடியான்ட்டார், டேரக்டர்லாம் ஒடியான்ட்டாரு. என்னப்பா என்ன பண்ண பண்ணார், ஒண்ணு இல்லை சார், ஒண்ணு இல்லை சார், ஒண்ணு இல்லை சார், டக்குன்னு அது சரியாயிருச்சு. இப்போ பயிற்சி பெற்ற நாம பண்ணும் பொழுதே சில பிரச்சனைகள் வந்து நடக்குது. அது பயிற்சி பெறாத ஒருத்தர் வந்து அது ஒரு ட்ரைனிங் கொடுக்குறேன்னு ஒண்ணு, அவருக்கு பேசிக் அறிவு தான், ஒரே ஒரு பேசிக் அறிவு, பெட்ரோல் வந்து எப்படி பத்திக்குங்கிற ஒரு பேசிக் அறிவு எல்லாருக்கும் இருக்கும். அது அந்த அந்த நபருக்கு வந்து இல்லாமல் போனது வந்து ரொம்ப ஆச்சரியமா எனக்கு இருக்கு. என்ன விஷயம் என்னன்னா, அறியாமையில தான் அவர் பண்றாரு, அது தெரியுது நல்லா. ஏன்னா இல்லைன்னா திரும்பி அந்த பையனை காப்பாத்துறதுக்கு அந்த பாட்டிலோட ஒடியாற மாட்டார்ல. அப்படியே சப்போஸ் அப்படி ஏதோ செய்யணும்னு செஞ்சிருந்தா பாட்டிலோட யதார்த்தமா தான் பண்ணிருக்காரு. ஆனா என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி பயிற்சி இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி சாகசங்கள் ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி மூலமா கேட்டுக்கிறோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா புதுமை புதுமைன்னு சொல்லி வந்து டைரக்டா வந்து கையில பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்கிறதுக்கு வந்து அது புதுமை இல்லை.
கண்டிப்பா
அது வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. டைரக்டா போய் கையில அப்ளை பண்ணி அதை எரிய விட்டுக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணு. இதனால வந்து vijayக்கு வந்து கெட்ட பேர் தான் வருமே ஒழிய ஒருபோதும் இதனால நல்ல பேர் வராது. ஏன்னா வந்து அவருக்கும் இதுக்கு எந்த ஒரு உடன்பாடுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்போ vijayய வந்து இந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து அவருடைய பின்விளைவுகள் வந்து அவருக்கு தான் வந்து ஆக முடியும், இவங்களுக்கு எதுவுமே ஆக போறதில்லை.
இது புதுமை இல்ல, அறியாமை அப்படிதான் சொல்லணும். சிம்பிளா சொல்லணும்னா. அதனால இந்த அறியாமை வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. vijay அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுங்க, தவறு இல்லை. ஆனா அவர் கொண்டாட வேண்டாம்னு சொல்லி நீங்க கொண்டாடுறது வந்து மிகப்பெரிய தவறு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு வாழ்த்து வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள் நிறைய ஆகிப்போச்சு. யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட சமூக வலைதளங்கள் இருக்கு. அதுல வந்து நீங்க வந்து வாழ்த்து தெரிவிக்கலாம். அவருக்கு டைரக்டா வந்து எக்ஸ் தளம் இருக்கு. இன்னைக்கு எக்ஸ் தளம் டைரக்டா நீங்க வந்து vijay அவர்களுக்கு நீங்க வாழ்த்து தெரிவிக்கலாம். ஸோ அவரை ஃபாலோ பண்ணி நீங்க வாழ்த்து தெரிவிக்கலாம். இது மாதிரி ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து இருக்குது, நமக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. விஞ்ஞானம் வந்து நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்குது. ஸோ இன்னமும் நம்ம வந்து பழங்காலம் மாதிரியே ஒரு ஸ்டேஜை போட்டுட்டு அதில் கொண்டாடி தப்பு கிடையாது, கொண்டாடுறது தப்பு இல்லை, அது வேஸ்ட்டு. ஒன்று மணி வேஸ்ட்டு, அது வந்து ஃபர்ஸ்ட் மணி வேஸ்ட்டு. அடுத்தது என்னன்னா நேரம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் தான். ஒரு எக்ஸ்தலத்துல நீங்க வாழ்த்து சொல்லிட்டு போனாலும் vijay அவர்கள் வந்து சந்தோஷப்படதான் போறாரு. இப்போ நீங்க இந்த விஷயம் பண்ணதெல்லாம் vijay அவர்கள் சந்தோஷப்பட்டிருப்பாரா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வருத்தம் தான் பட்டிருப்பாரு. ஏன்னா அரசியல்ல அவர் அடியெடுத்து வைத்து இதுதான் முதல் பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை நம்ம எவ்வளவு கவனமா கொண்டாடணும். இதுல எதுவும் அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் vijay அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்னா, அவர் இந்த என்னுடைய பிறந்த நாள் விழாவை யாரும் கொண்டாட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதான் நீங்க வந்து முதல்ல ஒருத்தர் தலைவரா இப்ப வந்து அவர் வந்து நடிகரா பாத்தீங்க, இன்னைக்கு தலைவரா பாக்குறீங்க. ஒரு தலைவரா நீங்க ஃபாலோ பண்ண, ஒரு தலைவரை நீங்க உண்மையிலேயே ஃபாலோ பண்ணுனா தலைவர் சொல்வதை கேட்கணும். அதுதான் இதோட முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லணும். இது வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கட்டும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து KARUTV சார்பா கேட்டுக்கிறோம். நம்ம வந்து வேற நிகழ்ச்சிகள் போடணும் தான் நினைச்சோம். ஆனா வந்து இது வந்து கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியா இருக்கணும். ஏன்னா அவர் பெட்ரோல் can வச்சிருக்கிறது வந்து அந்த வீடியோ கிடைச்சதுன்னா இந்த வீடியோவோட நம்ம அட்டாச் பண்ணி போடுவோம். இல்லைன்னா நீங்க சேனல்ல பார்க்கும்போது பாருங்க, கையில பெட்ரோல் கேனோட இருக்கிறாரு. இந்த அறியாமையை தயவு செய்து யாரும் செய்யாதீர்கள். அப்படி முட்டாள்தனமான ஒரு பக்தியையோ ஒரு முட்டாள்தனமான பக்தியை கடவுளே விரும்புவதில்லை. ஒரு நடிகனாக ஒரு தலைவனாக கண்டிப்பா vijay அவர்கள் ஒரு அதையும் தாண்டி ஒரு மனிதராக vijay அவர்கள் இதை விரும்ப மாட்டார். ஆகையால் ரசிகர்கள் தங்களுடைய பாசத்தையும் உணர்வுகளையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி சரியான விதத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.